அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம. சர்க்குநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களில் இங்கு நடைபெற அன்னதானம் இன்றுமே நடைபெறும். இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி இருந்த அன்பர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்கப்பெற்று அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ் யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் முப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மலை இடைக்காட்டார் சண்டிகேசர் பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதான் மகான் ரோமரிசி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷினமாயின் முண்டோது அஸ்த சித்துந்தனை இவார் பொய்யை இவார் அகத்தியரை காஷாய விடம் இவார் அப்போ சத்தெல்லாம் கைக்கொள்வார்கள். அகத்தியரை தென்னை நெடுமேறு செல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு அண்டமெல்லாம் அணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் ஞானிகளை பூஜித்த அருள் பிரசாதமும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் உருளைக்கிழங்கு பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ஆர் கிருஷ்ணனையா ஜெயந்தி அம்மா அவர்களின் பேரன் பிரணவ் கிருஷ்ணனுக்கு பிறந்த நாள். பிறந்த நாள் காணும் குழந்தை பிரணவ் கிருஷ்ணனுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். சிவராமகிருஷ்ணன் தேவிகம்மா தம்பதியர்களின் மகன் பிரணவ் கிருஷ்ணனுக்கு இன்று நட்சத்திரப்படி பிறந்த நாள். பிறந்த நாள் காணும் பிரணவ் கிருஷ்ணனுக்கு நல்ல உடல்நலம், குழந்தை பிரணவ் கிருஷ்ணனுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். மற்றும் பேட்டை துரைபாண்டியன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் செல்வ விநாயகா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகன் அவங்க இருக்கிறது யோசை குழம்புதல மற்றும் உஷா குலசேராஜா அவர்கள் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகன் அவங்க இருக்கிறது யூசே குழம்புதல மற்றும் உஷா குலசேராஜா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் செல்வ விநாயகா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் பேட்டை துரைபாண்டியண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் சிவராமகிருஷ்ணன் தேவகி தம்பதியர்களின் மகன் பிரணவ் கிருஷ்ணனுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
எலைட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆர் கிருஷ்ணன் ஐயா ஜெயந்தி அம்மா அவர்களின் பேரன் பிரணவ் கிருஷ்ணனுக்கு இன்று பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நட்சத்திரப்படி பிறந்தநாள் காணும் குழந்தை பிரணவ் கிருஷ்ணனுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றியடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடனுக்கும் நடைபெறும் அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா வெளியே வாங்க.
நிக்கிறாள் போங்க, நிக்கிறாள் போங்க, நிக்கிறாள் போங்க. ஒருத்தர் ஒருத்தர் போங்க, தயவுசெய்து ஒருத்தர் பின்னா ஒருத்தர் போங்க, தயவுசெய்து ஒருத்தர் பின்னா.
இதுல
டாக்டர் தட்டு வேணுமாமா?
வேண்டாம் வேண்டாம். இது அங்க கொடுக்கணும். இங்கிட்டு வா. அங்க கொடுக்கணும்.
சரி, பிள்ளைய கூட்டு வந்துட வேண்டியது தானே? பிள்ளைல வேணுமா?
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் காய்கறி பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது.
இவ்வளோதான் இடம் இருக்கு.
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு எலைட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆர் கிருஷ்ணனையா ஜெயந்தி அம்மா அவர்களின் பேரன் பிரணவ் கிருஷ்ணனுக்கு நட்சத்திரப்படி பிறந்த நாள்.
அம்மா போயிட்டு
சிவராமகிருஷ்ணன் தேவகியம்மா தம்பதிகளின் மகன் பிரணவ் கிருஷ்ணனுக்கு குழந்தை பிரணவ் கிருஷ்ணனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் குழந்தை பிரணவ் கிருஷ்ணனுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம்.
உங்களுக்கு என்ன அதுவும் சாம்பார்
மற்றும் உயர் திரு ரிகவதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கர்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குழம்பத்துல மற்றும் பேட்டை துரைபாண்டியன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உஷா குலசேராஜா அவர்கள் குடும்பத்தார்கள்
சாப்பிட
மற்றும் செல்வ விநாயகா அவர்கள் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொண்டாரே வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தாக கொடுக்குறோம். பயனடைங்கம்மா. வாங்கி முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
சாப்பிட
எது வாங்கணும்?
என்னப்பா
இந்தாங்க, இதுல தயிரா.
எடுக்க
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் இந்த குருநாதர் தான் கொடு. அவங்க யாரு? அவங்க யாரு? நீங்க இவ்வளவு அவசரப்படுறீங்க? இல்லக்கா, இன்னும் முடியலையே, நான் அவங்களுக்குலாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன் அவ்வளோ அவசரப்படுறீங்க? அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. அவங்க தலைமையில கடந்த பதினோரு வருடமா இருக்கு. தனியார் ட்ரஸ்ட்ல இருந்து நடத்துறாங்க. திருச்சி துறையூர் ஓங்காரக்குடில் அகத்தியர் சன்மார்க்க சங்கம் கிளை சங்க அலுவலகம் தியாகராஜ நகர் ஈபி கேத்தால இருக்கு. இப்போ சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும்?
லைட்டா மட்டும்
யாருக்கு தருவாங்க?
அகத்திய சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. பாத்திரம் இருந்தா கொடுங்க. ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க? யாரையும் சேர்த்துருக்கா? இந்த ஒரு யாரை சேர்த்துருக்கீங்கம்மா? யாரை சேர்த்துருக்கீங்க? ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது, மற்ற ஆறு நாள் உண்டு. என்ன ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது, மற்ற ஆறு நாள் உண்டு. பன்னெண்டுலேருந்து ஒன்றரை வரை ரெண்டு வகை சோறு, ஒரு கஞ்சி உண்டு. குடிக்க தண்ணி இருக்கு, குடிச்சுக்கிடுங்க. அஞ்சு லிட்டர் கேன்ல பக்கத்து போயிட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க. முடியாதவங்களுக்கு இருந்தால் பாத்திரம் கொண்டாங்க. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுகம் பாருங்க சார். தம்பி கொஞ்சம் நவுந்து இங்க நிற்கிறது, அங்க தள்ளி போய் நில்லு.
ஆ உருளைக்கிழங்கு பொரியல் இருக்குது, ஊறுகாய் இருக்குது, வாங்கிக்கோங்க.
இல்ல எந்த பக்கம் போ, இல்ல கோயில் வா.
பாத்திரம் உள்ளவங்க சாம்பார் வாங்கிக்கலாம்.
மூலிகை கஞ்சி எடுத்துக்கிடுங்க. மூலிகை கஞ்சி.
உங்க இடது கை பக்கம் நிற்கிறீங்க, கொஞ்சம் தள்ளி உங்க இடது கை எல்லாம் அந்த பக்கம் வா. கொஞ்சம் பின்னால் தள்ளி வாங்க. பின்னால் தள்ளி வந்தீங்க, பின்னால் தள்ளி இருக்கே. உங்க இடது கை பக்கம் வாங்க. முன்னால குறையாதீங்க, சோறு நிறைய இருக்கு, அவசரப்படாதீங்க. தயவு செய்து.